வணக்கம். Vasantha Kalam YouTube channel வாயிலாக ஜோதிடர் சண்முகப்பிரியன், சென்னை அடையாறிலிருந்து. ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாக்கியப்படி, திருக்கணிதப்படி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ராகு கேது பெயர்ச்சி. ஒன்று முடிஞ்சிருச்சு, இல்லை வரப்போகுது. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இது கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இந்த ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மீனத்தில், அதாவது ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு பகவான் கும்பத்துக்கு வர்றாரு. உங்கள் ராசிக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில இருந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வர்றார். இந்த இரண்டாம் இடம் கேது வருவது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. எட்டாம் இடத்துக்கு ராகு வந்தது ஒரு அதுவும் ஒரு பெரிய சிறப்பு இல்லை. காரணம் என்னன்னா, வாக்கியப்படி சனி பகவான் இன்னும் பெயர்ச்சி ஆகவில்லை. அவர் எட்டாம் இடத்துல தான் இருக்கார். அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் நீங்கள் இன்னும் இருக்கீங்க. சனி பெயர்ச்சி மார்ச் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான். அப்போ இந்த காலகட்டம் வரைக்கும் ராகுவும் சனி பகவானும் இணைந்து எட்டாம் இடத்துல இருக்க போறாங்க. இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்பில் மர்ம உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இடத்தை குறிக்கும். அப்ப அந்த மாதிரியான இடங்கள்ல பிரச்சனை ஏற்படும். சிறப்பான பலனுக்கு இது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்போ யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. இந்த கழிவு நீ கழிவுகள் போகக்கூடிய இடங்கள்ல பிரச்சனை வரலாம். சூட்டு கட்டின்னு சொல்லுவாங்க, அந்த கட்டிகள் வரலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் ராகுவும் சேர்ந்து அங்கே உட்கார்றதுனால. அதனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இந்த வெயில் காலத்துலலாம் குளிர்ச்சியான ஆகாரங்கள் சாப்பிடுங்க. அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் வரலாம். பெண்களாக இருந்தால் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய அந்த மூணு நாள் நாலு நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸாகவும் வரும். சில பேருக்கு அதுவே பிரச்சனையாகவும் வரும். அதனால் அதற்கான லேடி டாக்டரை பார்த்து சரியான நேரத்தில் அதற்கான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு அதோடைய மருத்துவ பரிசோதனை செய்துக்கோங்க. இதே நாற்பத்தைந்து அன் ஐம்பது வ வயதைக்கு தொடரக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த மெனப்பாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையிலையும் நீங்கள் மாட்டுவீங்க. ஆனால் அதற்கான ஒரு லேடி டாக்டரை பார்த்து உங்களுடைய சரியான ஒரு அறிவுரையை கேட்டு மருத்துவத்தை செய்து கொள்ளுங்கள்.
அதே மாதிரி இரண்டாம் இடத்திற்கு கேது வர்றார். இந்த கேது ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தனஸ்தானம் அப்படிம்பாங்க. அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல இப்போ ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் யாருக்காவது நம்பிக்கையின் பேரில் பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வராது. வர வேண்டிய காசு ஏதாவது இருந்தாலும் அது தடைப்படும். குடும்பத்துக்குள்ள சிறு சிறு சலசலப்புகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். இப்போ வந்து எது சொன்னாலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சை வந்து குறைச்சிக்கோங்க, அளவாக பேசுங்க, அளவாக சாப்பிடுங்க. இது ரெண்டையும் வச்சுக்கோங்க. உடம்பும் ஹெல்த்தாக இருக்கும், நமக்கு பெரிய அளவில் பிரச்சனையும் வராது. அப்போது தேவையில்லாத ஒரு லூஸ் ஸ்டாக் எங்கேயாவது விட்டோம்னா அதுவே சண்டை சச்சரவுக்கு காரணமாக இருக்கும். இது குடும்பத்துக்குள்ளேயும் இதே தான், வெளியிலையும் அதே தான், சொசைட்டிலையும் இதே பிரச்சனையை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் இந்த பதினெட்டு மாத காலம். இந்த பதினெட்டு மாத காலம் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு ராகு மட்டும் தனியாக இருப்பார். அப்போ கொஞ்சம் உபாதைகள் குறையும். இதே காலகட்டத்தில் குரு பெயர்ச்சியும் இருக்கு. குரு பகவான் பதினோராம் தேதி மே மாதம் மிதுனத்துக்கு வரார். இந்த மிதுனம்ங்கிறதுக்கு வரும்போது உங்க ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை தனது ஒன்பதாவது பார்வையை பார்ப்பதால் சற்று பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா அது கஷ்டத்துக்கு பிறகு தீர்வும் கிடைக்கும். அதனால இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதனால ரொம்ப பெரிய நற்பலன்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு நம்ம என்னென்னலாம் பரிகாரம் செய்யலாம்னா, நிறைய ராகுக்கான பரிகார ஸ்தலங்கள் இருக்கு, கேதுக்கான பரிகார ஸ்தலங்கள் இருக்கு. ஆனாலும் நம்ம இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு சிறப்பாக சொல்றது ரெண்டே ரெண்டு கோயில்கள் தான். ஒன்று, இந்த இரண்டாம் இடத்துல இருக்க கேது பகவானுக்காக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானுக்காக கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய குடந்தை நாக ஈஸ்வரர் ஆலயம் ரொம்ப முக்கியமான கோயில், சிறப்பான கோயில், ராகு வந்து வழிபட்ட ஸ்தலம். இந்த கோயிலுக்கு முடிந்தவரை அதிகமாக போயிட்டு வாங்க. உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வாங்க. சிறப்பான பலன். அதாவது நமக்கு வந்து கெடுபலன் வந்தால் கூட இந்த மாதிரி சர்வேஸ்வரனை அங்கே போய் வணங்குவதால் கெடுபலன்கள் குறையும், அதுவே நன்மையாக மாறும். அதனால கொஞ்சம் மத்தியம பலன்தான் என்று சொல்லி அடுத்த பயிற்சி குரு பயிற்சியில் உங்களை மண்டும் மீண்டும் சந்திக்கிறேன்.